சிம்லா, குலு, மணாலிக்கு குறைந்த செலவில் ஐந்து நாட்கள் குலு குலு சுற்றுலா. இன்றைய அணுகுங்கள் உங்கள் குமரன் டிராவல்ஸ்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே கொதிச்சு போயிருக்காரு. வேற யாரும் இல்ல, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிங்க. எல்லாமே அரசு பள்ளியில நடந்த ஒரு சொற்பொழிவு, அதை ஒட்டி தான் இந்த பரபரப்பான காட்சிகள். முக்கியமா முதலமைச்சர் அவருமே கண்டிச்சிருக்காரு. அதே நேரத்துல அங்கிருந்து சில தகவல்களையும் தட்டி விட்டுருக்காரு. உள்ளுக்குள்ளாரையும் சில பல புகைச்சல்களும் ஓடிக்கொண்டிருக்கு. இங்க வந்த உடனே சில பல அதிரடி மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னா பல தகவல்கள் இருக்குங்க. இன்னொரு பக்கம் ரெண்டு பேரும் திடீர்னு பாச மழைய பொழிந்தபடி இருக்காங்க. M K Stalin, ராகுல் காந்தி, என்ன நடந்துட்டு இருக்கு? அதன் தொடர்ச்சியாகவே மீண்டும் ஒரு முக்கியமான பிரார்த்தனை, வேற யாரும் இல்ல, எடப்பாடி. எதுக்காக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு? இன்னொரு பக்கம் மாநாடு, அதை ஒட்டி தன்னுடைய பிளான் பி ஒன்றையும் வைத்திருக்கிறார் விஜய். இதுதாங்க இன்றைய நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் சும்மா விட மாட்டேன் கொதித்த Anbil Mahesh Poyyamozhi. பின்னணியில் அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய சொற்பொழிவு நடந்தது என்ன? சமூக வலைதளங்கள் திறந்தாலே ஒரு காணொலியை ஒட்டி இது சரியா தவறா அப்படின்னு பெரிய விவாதமே ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னும் சொல்ல போனா பரபரப்பை பற்ற வைத்திருக்கு. அது என்ன அப்படின்னா, கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி Chennai அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி, அங்க ஆன்மீக சொற்பொழிவாளரான திரு மகாவிஷ்ணு அவருடைய ஸ்பீச் அன்னைக்கு வந்துட்டு இருந்ததுங்க. ஏற்கனவே நிறைய ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் அவர் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய பள்ளிகள்லையும் பேசியிருக்காரு அப்படின்னு தகவல்கள்லாம் வருது. அவர் இந்த பள்ளியில பேசிக்கொண்டு இருக்கிறப்பதான் அதற்கு ஆசிரியர்கள் தரப்புல இருந்து குறிப்பா ஒரு ஆசிரியர் இது தவறு அப்படின்னு மறுப்பு தெரிவிக்க, எந்த வகையில தவறு, அப்ப நீங்களே சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு இவரு பதில் கொடுக்க, இந்த காட்சிகள் காணொலியில இடம் பிடிச்சு அது எக்கச்சக்கமாக வைரல் ஆகியிருக்குங்க. முக்கியமா ஆசிரியர்கள் தரப்பிலும் அங்க இருக்கக்கூடியவர்களுடைய தரப்பிலும் சொல்லப்பட்ட விஷயம், அவரு மகாவிஷ்ணு அங்க பேசின கண்டென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மோட்டிவேஷனல் ஸ்பீச், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய பேச்சுக்களை பேசுறோம் அப்படின்னு வந்த அவரு அங்க பேசிய விஷயங்கள்லாம் மறு ஜென்மம், உங்களுக்கு ஏன் வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கு, ஏன் வந்து ஒருத்தரால பணக்காரரா இருக்க முடியுது, இன்னொருத்தரால ஏழையா இருக்க முடியுது, இப்படியான விஷயங்கள்லாம் சொல்லி போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதுக்கேத்த மாதிரி இந்த ஜென்மத்துல உங்களுக்கு பிறப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ரீதியில அவர் பேசியது பெரிய அளவுல பாதிப்பை கொடுத்தது. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம் அப்படின்னு தான் ஆசிரியர் முன் வச்சாரு. ஆனா மகாவிஷ்ணு அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அவர் தொடர்ந்து எதிர்வாதங்களை முன் வச்சாரு. இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையிலையும் பேச்சுக்கள் இருந்தது, அறிவியலுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத வகையிலையும் அவருடைய பேச்சுக்கள் இருந்தது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க அவரை எதிர்த்து கேள்வி கேட்டவருக்கு ஆதரவாக களமிறங்கியவர்கள். குறிப்பா ஆசிரியர் தரப்பு, பள்ளி எல்லோருக்கும் பொதுவானது, அங்க அறிவியல் போன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருந்தாரு. அதனாலதான் மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா மகாவிஷ்ணு அவர்களோ இல்ல அப்ப இங்க ஆன்மீகம் பேசக்கூடாதா, பேசக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா அப்படின்னு அவர் எதிர்கேள்வி கேட்டும் இந்த காட்சிகள் எல்லாமே தான் சமூக வலைதளங்கள்ல காணொலியா வந்து பரபரப்பை கூட்டியபடி இருக்குங்க. உடனடியாக அங்க என்ன நடந்தது என்று நீங்க ஆய்வு செய்யணும் அப்படின்னு பல குரல்களும் ஓங்கி ஒலிக்க தொடங்கியது. இதை ஒட்டி தான் பள்ளி கல்வித்துறையுடைய இயக்குனரான திரு கண்ணப்பன் நேரில் சென்று பள்ளியில் ஆய்வு நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வந்தது. அதே நேரத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட நெடிய பதிவையும் எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காருங்க. அதை அப்படியே வாசிச்சா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். மாணவ செல்வங்கள் அறிந்து கொள்ள தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகள் தரம் மிகுந்து நமது பாட நூல்களில் இடம்பெற்றிருக்கு. எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களை எடுத்து கூற முடியும். தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்து வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சீரிய கருத்துக்கள் தான் மாணவர்களின் நெஞ்சங்களில் விதைக்கப்பட வேண்டும். அறிவியல் வழியே முன்னேற்றத்துக்கான வழி அப்படின்னு விரிவாகவும் ஒரு ட்வீட்டை பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் எங்க ஏரியாவுக்கு வந்து எங்க ஆசிரியரையே அவமானப்படுத்திருக்கீங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கொதிச்சு போய் பேசியிருக்காரு பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சரான திரு Anbil Mahesh Poyyamozhi. ஏன் இந்த அளவுக்கு கொதிச்சாரு? அரசு பள்ளியில சொற்பொழிவாளர் ஆற்றிய அந்த உரை, அதற்கு ஆசிரியர் இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டியது, இது எக்கச்சக்கமாக விவாதங்களை உருவாக்கியது இல்லையா? இது இன்னொரு பக்கம் ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு, குறிப்பா முதலமைச்சருடைய கவனத்துக்கு போய் அழுத்தமாக மாறியது. ஏற்கனவே பாஜகவோடு நெருக்கம், ஆளுநர் அவருடைய தேநீர் விருந்துல பங்கேற்றது, இப்படி இதெல்லாமே ஆளும் திமுக மீது கூட்டணி கட்சிகளே விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. பலரும் திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது இதுதானா அப்படின்னு கேள்விகளை முன்வைத்தபடி இருக்காங்க, விமர்சனங்களை முன்வைத்தபடி இருக்காங்க. இந்த நிலையில தான் முதலமைச்சர் வெளிநாடு போயிருக்கிற இந்த நேரத்துல அரசு பள்ளியிலேயே இப்படியான சொற்பொழிவு ஆற்றியது அவருக்கு கூடுதல் நெருக்கடியும் கொடுத்தது. முக்கியமா கூட்டணி கட்சிகள், குறிப்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சு வெங்கடேசன் அவர் சுட்டிக்காட்டிய ஒரு விஷயத்தை அந்த எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்காரு. அதை அப்படியே வாசிக்கிற முக்கியமானவற்றை மட்டும். பாஜக ஆளும் மாநிலம் ஒன்றில் ஓராண்டுக்கு முன்பு நாடாளுமன்ற கல்வி நிலைக்குழுவை வந்துட்டு நாங்க ஆய்வு மேற்கொண்டோம். அங்கன்வாடி ஊழியர்கள் கிராமத்துல உள்ள கோயில்களை தூய்மைப்படுத்தும் பணியும் அங்கு குழந்தைகளுக்கு போதிப்பதை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பினோம். அப்ப அந்த மாநில தலைமை கல்வி அதிகாரி கோயிலில் பாவ புண்ணியத்தை பற்றி போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்னு கேட்டாரு. இன்றைக்கு அதே நிலை தமிழ்நாட்டு அரசு பள்ளியில சிறப்பு விருந்தினராக வந்த ஒருவர் கேட்கிறார். மறுப்பு தெரிவிக்கக்கூடிய ஆசிரியரை பார்த்து உங்க பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஆசிரியருடைய பெயர் ஜான்சனாகவோ இல்ல ஜாகிர் ஹுசேனாகவோ இருந்திருந்தா இன்று முதல் பள்ளி கல்வி பற்றிய பிரச்சனை ஆர் என் ரவியிடமிருந்து ஹெச் ராஜாவுக்கு மாற்றப்பட்டிருக்கும். எது நன்னெறி என்பதை தமிழ்நாடு அரசின் கல்வித்துறை செயலில் காட்ட வேண்டிய நேரம் இது அப்படின்னு அழுத்தமாக சுட்டி காட்டியிருக்காரு. இப்படி பலரும் பலவற்றை சுட்டி காட்ட இது ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு கூட்டணி கட்சிகள்கிட்ட இருந்தே வரக்கூடிய ஒரு நெருக்கடியாகவும் மாறி இருக்கு. ஏப்பா வெளிநாடு போன பிறகும் எங்களை நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களா அப்படிங்கிற ரீதியில தான் முதலமைச்சர் அவருடைய மனநிலை இருக்குமோ என்னவோ. அதன் தொடர்ச்சியாகவே தான் அவர் வந்துட்டு இப்படியான ஒரு நீண்ட நெடிய ட்வீட்டை வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காரு எக்ஸ் தளத்துல. மேலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தரப்பை தொடர்பு கொண்டு என்ன நடந்துட்டு இருக்கு, முதல்ல போயிட்டு அதை விசாரிங்க அப்படின்னு கடுமையாக ஆர்டர்லாம் போக, அதன் தொடர்ச்சியாகத்தான் எங்க இடத்துலயே வந்து எங்களுடைய ஆசிரியரை வந்துட்டு நீங்க அவமானப்படுத்தியிருக்கீங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கடுமை காட்டியிருக்காரு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டு உடைக்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான சீனியர்கள். அதோடு நிற்காம தன்னுடைய இரு கண்களையும் இழந்த தமிழ் ஆசிரியரான திரு சங்கருக்கு கண்ணாக இருப்பது அவர் படித்த கல்விதான். யாராவது பிற்போக்கு கருத்துக்களை சொன்னால் எதிர்த்து கேள்வி கேட்பவர், அவரை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன், அதுவும் அவர் தமிழ் ஆசிரியர், தமிழ் என்றாவது நம்மை கைவிடுமா அப்படின்னு அந்த ஆசிரியர் திரு சங்கர் அவர்களுக்கு பாராட்டும் தெரிவிச்சிருக்காரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பொதுவாகவே ஒரு பள்ளியிலோ இல்ல கல்லூரியிலோ என்ன பேசணும், யாரை கூப்பிட்டு வச்சு பேசணும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் முறையா கடைபிடிக்கப்படுதா இல்ல ஆஹ் மேம்போக்காக அவையெல்லாம் இருக்கா அப்படின்னு பல கேள்விகளும் இருக்கு. பலதரப்பட்ட மாணவ செல்வங்கள் படிக்கக்கூடிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல எல்லோருக்கும் பொதுவான கருத்துக்களை, அவர்களுடைய ஆளுமையை மேம்படுத்தக்கூடிய தேவையான சிந்தனைகளை பேசுவதுதான் சரியானதா இருக்கும். ஸோ யார் பேசணும் என்ன பேசணுங்கிறது உள்ளிட்ட எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கு. ஏன்னா இதே சொற்பொழிவாளர் ஏற்கனவே சில பள்ளிகள்ல பேசியிருக்காரு. சோ இனி பள்ளி கல்வித்துறை கவனிக்கணும் அப்படின்னும் சமூக ஆர்வலர்கள்ட்ட இருந்தும் கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. இன்னொரு பக்கம் சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு அவருக்கு ஆதரவான கருத்துக்களும் சமூக வலைதளங்கள்ல தீயா வந்துகிட்டு இருக்கு. ஏன் அவர் அப்படி பேசியதுல என்ன தவறு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க குறிப்பா பாஜகவினர். இந்த நிலையில தான் கல்விக்கு தொடர்பில்லாத எந்த நிகழ்ச்சிகளையும் அரசு அனுமதியின்றி பள்ளிகளில் நடத்தக்கூடாது அப்படின்னு பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க என்கிற தகவலும் வந்திருக்குங்க. M K Stalin, ராகுல் காந்தி புகைச்சலை அணைத்து கூட்டணியை உறுதிப்படுத்திய சைக்கிள். எக்ஸ் தளத்துல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான காங்கிரஸ் கட்சியுடைய திரு ராகுல் காந்தியும் பாச மழைய பொழிஞ்சிருக்காங்களே, என்ன சங்கதி அப்படின்னு விசாரிச்சா அதற்கு ஒரு பின்னணியே இருக்கு அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியினருமே. முதல்ல இது எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தா, பாஜகவுடன் சமீப காலத்துல திமுக கூடுதல் நெருக்கம் காட்டுகின்ற அந்த காட்சிகள் எல்லாமே கூட்டணி கட்சியினரையே ரொம்பவே முகம் சுளிக்க வச்சது. மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சியை.
இதை ஒட்டி தான் இது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான ஒரு நிர்வாக ரீதியிலான ஒரு நெருக்கம் தான், வேற எந்த தனிப்பட்ட விஷயமும் இல்லை அப்படின்னு ஒரு முக்கியமான சில சீனியர்கள் மூலமாக, எம்பிக்கள் மூலமாக ராகுல் காந்தி அவருக்கு வந்து இந்த தகவலையும் தட்டி விட்டாரு மு க ஸ்டாலின். இதற்கிடையில ராகுல் காந்தி சொன்னதால தான் நடிகர் திரு விஜய் தனி கட்சியை தொடங்கினாரு, இதற்கு நானே நேரடி சாட்சி அப்படின்னு பாஜக பிரமுகர் விஜயதாரணி அவர்கள் கொளுத்தி போடவும் இது இன்னொரு பக்கம் திமுக தரப்பு ரொம்பவே கொதிப்படைய வச்சது. அது மட்டும் இல்லாம தவெக மாநாட்டுல ராகுல் காந்தி அவரும் பங்கேற்க போகிறார் அப்படிங்கிற ரீதியில தகவல்கள் இன்னொரு பக்கம் தீயா பரவ, இவை எல்லாமே எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துன மாதிரி ஆகிடுச்சு. திமுக தரப்பு கூடுதல் கொதிப்படைய தொடங்கினாங்க. இந்த நேரத்துல தான் சிக்காகோல தான் சைக்கிள் ஓட்டுகின்ற அந்த படத்தை எக்ஸ் பக்கத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் பதிவிட அதை உடனடியாக ராகுல் காந்தி அவருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு திருவள்ளூர் தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு சசிகாந்த் செந்தில். அதை ஒட்டி தான் நாம ஒன்றாக எப்ப சைக்கிள்ல பயணிக்க போகிறோம் அப்படின்னு ராகுல் காந்தி உடனடியாக பதிவு செஞ்சாருங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, திமுக உடன் தான் காங்கிரஸ் கூட்டணியில பயணிக்க போகிறது அப்படின்னு சூசகமாக பதிவிட்டிருக்காரு ராகுல் அப்படிங்கிறாங்க. திமுகவுக்கும் காங்கிரஸ்க்கும் முரண்பாடு வெடிச்சிருக்கு, அதை இன்னும் கூர்மைப்படுத்திடலாம் அப்படின்னு பலரும் நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல அப்படி இல்லை என்று ரெண்டு தரப்புமே யோசிச்சாங்க. அதை ஒட்டி தான் இப்படியான பாச மழை பொழியப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியினருமே. இதுல ராகுலுடைய எக்ஸ் தள பதிவை பார்த்ததும் உங்களுக்கு எப்ப நேரம் இருந்தாலும் Chennai க்கு வாங்க, உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய ஸ்வீட் ஒண்ணு பாக்கி இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் பதிவு செஞ்சிருக்காரு இல்லையா. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பரப்புரை கூட்டத்துக்கு கோவைக்கு வந்திருந்தப்ப ராகுல் காந்தி அவரு அந்த சாலையெல்லாம் கடந்து போயிட்டு ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு முதலமைச்சர் கொடுத்தாரு இல்லையா, அதை தான் நினைவு கூர்ந்திருக்காரு மு க ஸ்டாலின். இவை எல்லாமே இரண்டு கட்சிகளுக்கிடையே கூட்டணியில எந்த விதமான உரசல் விரிசலும் இல்லை அப்படின்னு காட்டுவதற்காகவே இரண்டு தலைவர்களும் இப்படி வந்து பதிவிட்டிருக்காங்க. சோ ஸ்வீட்டடு கொண்டாடு அப்படிங்கிற மனநிலைக்கு மாறி இருக்காங்க உடன்பிறப்புகளும் கதர் சட்டையினரும். இந்த உற்சாகத்தோடு Chennai க்கு திரும்பிய உடனே முப்பெரும் விழாவுக்கு முன்பு அமைச்சரவையில சில பல அதிரடி மாற்றங்கள், நிர்வாக ரீதியாகவும் சில பல அதிரடி மாற்றங்களை, கட்சிக்குள்ளாரையும் சில பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வரலாம். அதுதான் ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கும் இனி எந்த சர்ச்சையிலையும் மாட்டிக்கூடாதுன்னு ஒரு பயத்தையும் உருவாக்கும் அப்படின்னும் சில விஷயங்களை எடுத்துரைச்சிருக்காங்க, முதலமைச்சர் தரப்புக்கு எடுத்துரைச்சிருக்காங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள். சோ விரைவில் அந்த காட்சியும் பார்க்க வாய்ப்புகள் உண்டு. திருப்பதியில் சாமி தரிசனமும் சத்தமில்லாமல் அரசியல் சந்திப்பும், எடப்பாடியின் புது ரூட். என்னங்க முதலமைச்சர் அமெரிக்கா பறந்த நேரத்துல முன்னாள் முதலமைச்சர் திருப்பதிக்கு பறந்திருக்காரு அப்படின்னு விசாரிச்சா எல்லாமே அவருடைய ஆஸ்தான ஜோதிடர் கொடுத்த ஆலோசனையின் பேர்ல தான் அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள்.
கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி அதிகாலையில வெங்கடேச பெருமாளுக்கு தோமாலை சேவை நடந்த போது குடும்பத்தோடு அங்க சாமி தரிசனம் செஞ்சிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அப்ப தென் மாவட்டங்கள்ல தான் மேற்கொள்ள இருக்கின்ற அந்த சுற்றுப்பயணம், அரசியல் சுற்றுப்பயணம் அமோகமாக வெற்றி பெறவும் பெருமாள் கிட்ட மனமுருகி வேண்டியிருக்கிறார் எடப்பாடி. அப்புறம் சாமி தரிசனம் முடிஞ்ச பிறகு ஆந்திராவில ஆட்சி மாற்றத்துக்கு உதவிய ஒரு முக்கியமான தேர்தல் வியூக கம்பெனியுடைய பிரமுகரையும் சந்திச்சு பேசியிருக்காரு எடப்பாடி அப்படின்னு தகவல்கள் வருது. இந்த சந்திப்பை ஏற்படுத்தியது அவருடைய மகன் திரு மிதுன் அவருடைய தரப்பு தான் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. மாநாடு பிளான் பியில் விஜய் மாநாட்டுக்கு எவ்வளவு வாகனங்கள் வருது, குடிநீர் சப்ளை எப்படி, மின்சார வசதிகள்லாம் எந்த அளவுக்கு செஞ்சிருக்கீங்க உள்ளிட்ட இருபத்தி ஒரு கேள்விகளை விழுப்புரம் காவல்துறை கேட்டிருக்கு இல்லையா தவெக கிட்ட. இதை ஒட்டி தவெகவுடைய பொதுச் செயலாளரான புதுவை திரு ஆனந்த் அதற்கான விளக்கமும் கொடுத்திருக்காரு, கடிதம் கொடுத்திருக்காரு. இந்த நிலையில தான் மாநாட்டுக்கு இன்னும் பதினஞ்சு நாட்களே இருக்கிறதால அதற்குள்ளார எல்லா வேலைகளையும் உருப்படியா செய்து முடித்து விட முடியுமா, சக்சஸ் செய்து விட முடியுமா அப்படின்னு சில டவுட்டு சில சீனியர்களுக்கும் ஏற்பட்டிருக்குங்க. ஆனா பத்தே நாட்கள்ல எல்லாம் செய்து முடித்து விடலாம் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்திருக்காங்க மாநாட்டுக்கு டெண்டர் எடுத்தவங்க. சோ செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடத்துறதுல மிக உறுதியா இருக்காரு நடிகரும் தவெகவுடைய தலைவருமான திரு விஜய். ஒருவேளை காவல்துறை அனுமதி தர தாமதம் செய்தா நீதிமன்றத்தை நாடவும் திட்டமிட்டிருக்காங்க தவெகவினர். அதையும் தாண்டி நீதிமன்ற உத்தரவும் தாமதமானா ஓகே மாநாட்டை தள்ளி வைத்து பிளான் பியை கையில் எடுக்கலாம் அப்படின்னு யோசித்துக் கொண்டிருக்கிறார் விஜய் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க நம்முடைய கழுகார்கிட்ட. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் விடுமுறையை மேலும் கொண்டாட்டமாக மாற்ற பெர்ஃபெக்ட் பேக்கேஜ் இதோ. சிம்லா, குலு, மணாலிக்கு குறைந்த செலவில் ஐந்து நாட்கள் குலு குலு சுற்றுலா. இன்றைய அணுகுங்கள் உங்கள் குமரன் டிராவல்ஸ். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு மூன்று பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் நான்கு மூன்று பூஜ்ஜியம்.